எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மீட்பு ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அவருடன் இன்று என்கிற இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நம்புகிறேன். ஆசீர்வாத நாளே உங்களோடு கூட நான் பேசக்கூடிய வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா, நெகேமியாவின் புஸ்தகம். நெகேமியாவின் புஸ்தகத்துல நான்காவது அதிகாரத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதலாவது வசனத்துல சன்பல்லாத்து அப்படிங்கிற ஒரு மனுஷனை வந்து அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக, இஸ்ரவேலருக்கு விரோதமாக, யூத ஜனத்திற்கு விரோதமாக செயல்படுகிறவனாய், அவர்களை ரொம்ப நிந்திக்கிறவனாய், அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு போராமைப்படுகிறவனாய், அவர்களுடைய ஆஹ் ஒரு நல்ல துவக்கத்தை தடுக்கிறவனாக இருக்கிறான். நீ நல்லா கவனிச்சுக்கணும். சன்பல்லாத்து அப்படிங்கிற ஒரு மனுஷன். ஆனா அந்த வசனத்தை நம்ம அப்படியே வாசிச்சுட்டு வரோம்னா, அதிகார அந்த அந்த நான் நெகேமியாவின் புஸ்தகத்தை நாலாவது அதிகாரத்தை அப்படியே நம்ம வாசிச்சுட்டு வரோம்னா, ஏழாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா அவனோடு கூட சேர்ந்து இன்னொரு அஞ்சு பேரும் சேர்றாங்க. சன்பல்லாத்தும் தொபியாவும் அரேபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியருங்கிற ஒரு ஆறு ஜனங்கள் மனிதர்கள் அவனோடு கூட சேர்ந்துக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நெகேமியா கட்டுகிற அந்த அலங்கத்தை நிந்திக்கிறாங்க. ஒரு நரி ஏறி போனா அது விழுந்துரும். இதெல்லாம் எங்க விளங்க போகுது, இதெல்லாம் எங்க ஆசீர்வதிக்கப்பட போகுது, இதெல்லாம் எங்க நல்லபடியா முடிய போகுது, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வருமா, இதெல்லாம் உயருமான்னு சொல்லிட்டு அற்பமான வார்த்தைகளை பேசுகிற புனைக்கிற ஒரு ஒரு தந்திரமிக்க பிசாசுடைய கையாட்கள் தான் இவங்க. ஆனா நீங்க நல்ல காரியத்தை புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் இன்று உங்களோடு கூட பேசுகிறவரா இருக்கிற மாதிரியான ஆவியை முறிச்சு போடக்கூடிய ஆட்கள் உங்களுடைய அந்த மனிதருடைய முகத்துல கரியை பூசத்தக்கதாக கர்த்தர் நீங்கள் நினைக்கிற காரியத்துல உங்கள் கரத்தோடு இணைந்திருந்து, உங்கள் செயலோடு இணைந்திருந்து கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஆமென். நெகேமியா அலங்கத்தை கட்டி முடிச்சான். பேசுறதெல்லாம் விசுவாச குலைச்சல உண்டு பண்ண பேசுறது எல்லாம் மனமடிவாக்குகிற பேசுறது எல்லாம் தேவனை விட்டு பின்வாங்கி போகக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறவர்களா இருக்கிறாங்க. ஆனாலும் பதினஞ்சாவது வசனத்துல ஒரே ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு, நெகேமியா மூலமாக அந்த தேசத்து மக்களுக்கு சொல்றாரு, கர்த்தர் அவர்களுடைய ஆலோசனையை அபத்தமாக்கி போடுவார். இன்றும் உங்களை சங்கடப்படுத்துகிற, உங்களோடு போராடுகிற, உங்களை மனமடிவாக்குகிற, உங்களை கஸ் வருத்தப்படுத்துகிற, உங்களை நிந்திக்கிற, உங்களை அற்பமா எண்ணுகிற, உங்களை வந்து ஒரு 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 பொருட்டாய் நினையாம உங்களை வாதிக்கக்கூடிய வார்த்தைகளை அனுப்புகிற மனுஷருடைய ஆலோசனைகளை கர்த்தர் இன்று உங்கள் கண்களுக்கு முன்பாகவும் உங்களுடைய பாதத்துக்கு முன்பாகவும் அதமாக்கி போடுகிற கர்த்தராய் இருக்கிறார். அவரை நம்புங்க. அவருடைய வார்த்தை கட்டாயமா உங்க வாழ்க்கையில பலிக்கும். இந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில் செயல்பட வேண்டும் நான் விரும்புகிறேன். கர்த்தர் அதை அவனமாக மாற்றி போடுவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.